தற்போதைய முக்கிய செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். T N P S C group one தேர்வு முடிவு எப்போது வெளியாகும் என்பதற்கான தகவல் வெளியாகி இருக்கிறது. வருகின்ற இன்னும் இரண்டு வாரங்களில் அதற்கான அந்த முடிவுகள் வெளியாக வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது சிறப்பு செய்தியாளர் அபிநயா தற்போது நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். அபிநயா, விவரம் என்ன?
ஆஹ் விஷ்ணு, இப்போ T N P S C நடத்தக்கூடிய பல்வேறு தேர்வுகள்ல அந்த தேர்வுகள் எப்போது நடக்கும் அல்லது ஏற்கனவே நடத்தப்பட்ட தேர்வுகளுடைய முடிவுகள் எப்போது வெளியாகும் என்பது குறித்த அறிவிப்புகள் ஏதும் வெளியாகாமலேயே இருந்தது. இதனால் தேர்வர்கள் முடிவுகளுக்காக காத்திருக்கக்கூடிய தேர்வுகளும் அடுத்த அறிவிப்பு எப்போது வெளியாகும் என்று எதிர்பார்த்திருக்கக்கூடிய அந்த தேர்வர்களும் தொடர்ச்சியாக தொடர்பு கொண்டதற்கான அப்டேட் என்ன என்று தொடர்ந்து கேட்டு வந்தார்கள். இதனைத் தொடர்ந்து T N P S C அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு இதற்கான விளக்கங்களை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த வகையில் குரூப் ஒன் தேர்வுக்கான முடிவுகள், அதாவது ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினொன்று ஜனவரி மாதத்தில் குரூப் ஒன் தேர்வு நடத்தப்பட்டு பிப்ரவரி மாதத்திலேயே அதற்கான முடிவுகள் வெளியிடப்பட்டு விட்டன. ஆனால் அதற்கு பிறகு உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டதன் காரணமாகவும் அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கான அரசாணையில் சில திருத்தங்களை செய்து புதிய அரசாணை வெளியிடப்பட்டது. எனவே இந்த இரண்டின் அடிப்படையில் தேர்வு முடிவுகளை மாற்றியமைத்து வெளியிட வேண்டும் என்பதன் காரணமாக இந்த தாமதம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவையெல்லாம் சரி செய்யப்பட்டு இன்னும் இரண்டு வாரங்களில் குரூப் ஒன் தேர்வுக்கு முதல்நிலை தேர்வுக்கான முடிவுகள் வெளியாகும். எப்போதும் முடிவுகள் வெளியாகக்கூடிய அதே அந்த பிடிஎஃப்லேயே தான், அந்த அறிவிப்பிலேயே தான் பிரதான தேர்வுக்கான தேதியும் அறிவிக்கப்படும். அந்த வகையில் அந்த பிரதான தேதியும் உடனடியாக அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு எதிர்பார்ப்பு என்னவென்றால் குரூப் டூ மற்றும் குரூப் போர் இந்த இரண்டு தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் எப்போது வெளியாகும் என்பதுதான். குரூப் டூ தேர்வு இறுதியாக, அதாவது group two, group two A என இரண்டு வகையில் இந்த தேர்வுகள் நடத்தப்படும். குரூப் டூ என்பது நேர்காணல் பதவிகளுக்கான தேர்வு, குரூப் டூ ஏ என்பது நேர்காணல் அல்லாத பதவிகளுக்கான தேர்வு. ஆனால் இது இரண்டையும் மீண்டும் ஒன்றிணைத்து ஒரே தேர்வாக குரூப் டூ தேர்வாக நடத்தப்படும் என்று T N P S C அறிவித்தது. இரண்டாயிரத்து பதினெட்டுக்கு பிறகு அந்த தேர்வு நடத்தப்படவில்லை. இப்படியான ஒரு மாற்றம் மட்டும்தான் அறிவிக்கப்பட்டது, தேர்வு நடத்தப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான ஆண்டு அட்டவணை வெளியிடப்பட்ட போது மே மாதத்தில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்று T N P S C தெரிவித்திருந்தது. ஆனால் தற்போது வரை அதற்கான அறிவிப்புகள் வெளியாகவில்லை. இது தொடர்பாக விளக்கம் கேட்டபோது தமிழ் தேர்வு, அதாவது தமிழ் சார்ந்த பாடத்தை ஒரு தகுதி தாளாக அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளிலும் சேர்ப்பதற்கான ஒரு ஆலோசனை, ஒரு பரிந்துரை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதில் பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்றன. எனவேதான் இந்த தாமதம் என்பது இருக்கிறது. அந்த ஒப்புதல் கிடைத்தவுடன் அதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் என்று T N P S C தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த T N P S C பொறுத்த வரைக்கும் இந்த தேர்வுகளுக்காக கிட்டத்தட்ட இப்ப குரூப் போர் தேர்வை பொறுத்த வரைக்கும் கடந்த முறையெல்லாம் பதினேழு லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். குரூப் போர் தேர்வை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்றது. அதற்கு பிறகு குரூப் போர் தேர்வுக்கான அறிவிப்புகள் வெளியாகவில்லை. எனவே இந்த ஒப்புதல் என்பது விரைவாக கிடைக்கும் பட்சத்தில் உடனடியாக அதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விஷ்ணு.
அபிநயா, தமிழை அந்த தகுதி தேர்வு அடிப்படையில அதற்கான பரிந்துரை வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருந்தீங்க. அதற்கான ஒப்புதல் அப்படிங்கிறது எப்போது கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்? அது குறித்து ஏதாவது டைம்லைன் சொல்லியிருக்காங்களா?
அது இந்த தமிழ் அப்படின்றது வந்து ஒரு தகுதித்தாளாக சேர்க்கிறது. வெறும் குரூப் டூ group four மட்டுமல்ல, அனைத்து விதமான போட்டித் தேர்வுகள்லையும் தமிழ் இலக்கியம், தமிழ் வரலாறு சார்ந்த விஷயங்களை பாடத்திட்டத்தில் சேர்ப்பதற்கான ஒரு பரிந்துரை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ் தெரிந்தவர்களுக்கான ஒரு முக்கியத்துவம் என்பது இதன் மூலமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் என்ன சிக்கல் இருப்பதாக அரசு அதிகாரிகள் கருதுகிறார்கள் என்றால், T N P S C அனைத்து விதமான தேர்வுகளையும் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல பிற மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் அவர்களுக்கு எந்த விதமான இடஒதுக்கீட்டு சலுகைகளும் வழங்கப்படாது. அவர்கள் ஓசி என்று சொல்லக்கூடிய அந்த ஓபன் கேட்டகரி மூலமாகத்தான் போட்டியிடுவார்கள். அப்படியாக உள்ளே வருபவர்களுக்கு இது பெரும் சிக்கலாக இருக்கும். தமிழ் தெரியாத யாருமே அரசு பணியில் சேர இயலாது. அப்படி அந்த தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவதில் அர்த்தமே இல்லாமல் போகும். இப்படியான ஒரு சிக்கல் இருப்பதனால்தான் இதற்கு ஒப்புதல் அளிக்கலாமா என்ற ஒரு ஆலோசனை என்பது தொடர்ந்து வல்லுநர்கள் தரப்பில் செய்யப்பட்டு வருவதனால் இந்த தாமதம் என்பது நிகழ்கிறது. ஆனால் தொடர்ந்து தேர்வர்கள் தேர்வுக்கான அறிவிப்புகள் வெளியாக வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலை முன்வைப்பதன் காரணமாக விரைவில் அந்த முடிவு என்பது எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றொரு முக்கியமான காரணம் இந்த தாமதங்களுக்கு கொரோனா என்பது இரண்டாவது அலையினுடைய தாக்கம் காரணமாக எந்த தேர்வையும் பல தேர்வு லட்ச தேர்வர்கள்.